அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பத்துப்பாட்டு நூல்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நம்ம எக்ஸாமுக்கு தேவையான கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Rest in peace.
இந்த வீடியோவில் நம்ம பத்துப்பாட்டு நூல்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கொஸ்டின்ஸை பார்க்க இருக்கிறோம். முதல் கேள்வி, ஆறு என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆறு என்னும் சொல்லின் பொருள் என்ன? வழி அல்லது நெறி. இரண்டாவது கேள்வி, ஆற்றுப்படுத்துதல் என்பதன் பொருள் என்ன? அறிந்தான் ஒருவன் அறியாதவன் ஒருவனை வழிப்படுத்துவது ஆற்றுப்படுத்துதல். மூன்றாவது கேள்வி, பத்துப்பாட்டு நூலுக்கு கடவுள் வாழ்த்தாக இருக்கக்கூடிய நூல் எது? பத்துப்பாட்டு நூலுக்கு கடவுள் வாழ்த்தாக இருக்கக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. மொத்தம் 317 அடிகளை உடையது. திருமுருகாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? முருகன், முருகன் தெய்வம். திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? நூலின் ஆசிரியர் நக்கீரர். இந்த நக்கீரர் அப்படிங்கிற பெயர்ல கீரர் என்பது இயற்பெயர், ந என்பது சிறப்பு பொருள் குறித்த ஒரு இடைச்சொல். ஆறாவது கேள்வி பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படை முருகப்பெருமானின் பெருமை பேசுவதாக இந்த நூல் எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது? பெருமையை பேசக்கூடிய இந்த நூல் மொத்தம் எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது? 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சைவ நூலாகிய திருமுறையில் எத்தனாவது திருமுறையாக திருமுருகாற்றுப்படை சேர்க்கப்பட்டுள்ளது? 11வது திருமுறையாக இந்த திருமுருகாற்றுப்படை சேர்க்கப்பட்டுள்ளது. எட்டாவது கேள்வி பார்க்கலாம். பொருணர் என்ற சொல்லின் பொருள் என்ன? பொருணர் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஒருவர் மற்றொருவர் போல் வேடம் கொள்வதே பொருணர். பொருணர் இன்னொரு பொருளும் இருக்கு. பொருணர் என்பது போர்க்கள பாடுவோரையும் குறிக்கும். ஒன்பதாவது கேள்வி, பொருணராற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? பொருணராற்றுப்படையின் நூலின் ஆசிரியர் முடத்தாம கண்ணியார். பத்தாவது கேள்வி, பொருணராற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? கரிகால் வளவன். இந்த பொருணராற்றுப்படையானது மொத்தம் 248 வரிகளை அடிகளை உடைய பாடலானது பாட்டுடை தலைவனாக கரிகால் வளவனை உடையது. 12வது கேள்வி பார்க்கலாம். மூவேந்தர்களின் தலைநகரங்களின் சிறப்புகளை எடுத்து கூறும் நூல் என்ன? மூவேந்தர்களின் சேர சோழ பாண்டிய 3 பேருடைய தலைநகரங்களின் சிறப்புகளை எடுத்து கூறக்கூடிய நூல் எதுன்னு கேட்கிறாங்க. சிறுபாணாற்றுப்படை. சரிங்களா? பாணர் என்போர் யார்? பாணர் என்போர் யார்? பண் பாடுவோரே பாணராவார்கள். சிறிய யாழை இசைத்தவர்கள் சிறுபாணர் என்றும் பெரிய யாழை இசைப்பவர்கள் பெரும்பாணர் என்றும் பகுக்கப்பட்டிருக்கும் இந்த பத்து பாட்டு நூல்ல.
14வது கேள்வி, சிறுபாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? நல்லூர் நத்தத்தனார். அடுத்தது, சிறுபாணாற்றுப்படை நூலின் உரையாசிரியர் யார்? தக்கயாக பரணி. 16வது கேள்வி, சிறுபாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? சிறுபாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? 269 அடிகளை உடைய சிறுபாணாற்றுப்படை பாட்டுடை தலைவன் ஒய்மா நாட்டு நல்லிய கோடான். பானாறு, பானாறு என்ற எந்த நூலை அழைக்கப்படுகிறது? பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை நூலை எழுதியவர் யார்? பெரும்பாணாற்றுப்படை நூலை எழுதியவர் யார்? உருத்திர கண்ணனார். 19வது கேள்வி போகலாம். பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். பரிசில் பெற வரும் கூத்தன் ஒருவனை பரிசில் பெற்றார் ஒருவன் ஆற்றுப்படுத்துவதாக கூறும் நூல் எது? கூத்தராற்றுப்படை. அதற்கு அந்த கூத்தராற்றுப்படைக்கு மற்றொரு பெயர் மலைபடுகடாம். சரிங்களா? மலைபடுகடாம் என்ற நூலின் மற்றொரு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படை. அடுத்தது, ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவிப்பதற்காக கபிலரால் பாடப்பட்ட நூல் என்ன? ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவிப்பதற்காக கபிலரால் பாடப்பட்ட நூல் என்ன? ஆசிரிப்பவால 261 அடிகளை உடைய குறிஞ்சிப்பாட்டு தான் கபிலரால் இயற்றப்பட்ட நூல். அடுத்தது, நச்சினார்க்கினியாரும் பரிமேலழகரும் குறிஞ்சிப்பாட்டை எவ்வாறு அழைத்துள்ளார்கள்? பெருங்குறிஞ்சி. காந்தல் பூ முதல் மலை எருக்கு வரை 99 வகையான மலர்களை குறிப்பிடக்கூடிய பத்துப்பாட்டு நூல்களில் இருக்கக்கூடிய ஒரே நூல் குறிஞ்சிப்பாட்டு. ஸோ குறிஞ்சிப்பாட்டில் தான் 99 வகை மலர்களையும் குறிக்கப்படுகிறது. அடுத்தது நெஞ்சாற்றுப்படை. நெஞ்சாற்றுப்படை என்றும் பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடியளவுடைய சிறிய நூல் எது? முல்லைப்பாட்டு 103 அடிகளை உடையது. முல்லைத்திணைக்குரிய இருத்தல் ஒழுக்கத்தை சிறப்பித்து கூறும் நூல் என்ன? முல்லைப்பாட்டே தான். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். அகப்பொருள் மரபின்படி தலைவன் பெயர் குறிப்பிடாத மற்றும் பாலைத்திணையும் காவிரி பூம்பட்டினத்தின் வளத்தினையும் கூறும் நூல் என்ன? அகப்பொருள் அப்படின்னாவே தலைவன் பெயரை குறிப்பிடக்கூடாது. அந்த மரபின்படியும் பாலைத்திணை காவிரி பூம்பட்டினத்தின் வளத்தை கூறக்கூடிய நூல் என்ன? பட்டினப்பாலை.
அடுத்த கேள்வி, பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பட்டு என்று அழைக்கப்படுவதனுடைய காரணம் என்ன? பட்டினப்பாலை நூலை வஞ்சி நெடும்பட்டு என அழைக்கக்கூடிய பால் காரணம் என்ன? மொத்தம் 301 அடியை உடைய பட்டினப்பாலையில 138 அடிகள் ஆசிரிப்பாவானாலும் 163 அடிகள் வஞ்சிப்பாவானாலும் பாடக்கூடியதாக இருக்கிறதுனால இது வஞ்சி நெடும்பட்டு என்று அழைக்கப்படுகிறது. பட்டினப்பாலை நூலில் பாட்டுடை தலைவன் யார்? கரிகால் பெருவளத்தான். கரிகால் பெருவளத்தான். தலையாலங்கானத்து சிறுவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனை நக்கீரனார் பாடிய நூலின் பெயர் என்ன? நெடுநல் வாடை. நெடுநல் வாடை என்பதற்கு அழியாது நீளும் நெல்வாடை என்று விளக்கம் தந்தவர் திரு வி கா அவர்கள். சரிங்களா? அடுத்த கேள்வியை பார்க்கலாம். பத்துப்பாட்டு நூல்களிலேயே பெரிய பாடலான நூல் எது? பத்துப்பாட்டு நூல்களிலேயே பெரிய பாடல், அதாவது மிகப்பெரிய நூல் எது? நிறைய பாட்டு நூல் எதுன்னு கேட்கிறாங்க. நெடுநல் வாடை, மதுரை காஞ்சி. மொத்தம் 583 அடிகளை உடைய 710 பாட்டு நூல்களிலேயே மிக அதிகமாக இருக்கிறது மதுரை காஞ்சி. மொத்தம் 782 அடிகளை உடையது மதுரை காஞ்சி. கூடத்தமிழ் என்ற பெயரினை கொண்ட நூல் என்ன? மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியின் ஆசிரியர் பெயர் என்ன? மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியின் ஆசிரியர் பெயர் மாங்குடி மருதனார். பத்துப்பாட்டில் உள்ள அகநூல்கள் மொத்தம் எத்தனை? மொத்தம் 3 அகநூல்கள். அந்த 3 அகநூல்கள் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. பத்துப்பாட்டில் இருக்கக்கூடிய புறநூல்கள் மொத்தம் எத்தனை? புறநூல்கள் மொத்தம் 6. அதுல திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம். இந்த 6 தான் வந்து பார்த்தோம்னா பத்துப்பாட்டில் இருக்கக்கூடிய புறநூல்கள். பத்துப்பாட்டில் இருக்கக்கூடிய மிக சிறிய நூல் என்ன? 103 அடிகளை உடைய முல்லைப்பாட்டு தான் சிறிய நூல். பத்துப்பாட்டில் இருக்கக்கூடிய பெரிய நூல் என்ன? 782 அடிகளை உடைய மதுரை காஞ்சி மிகப்பெரிய நூல். அடுத்தது பத்துப்பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? மொத்தம் 5 ஆற்றுப்படை நூல்கள் இருக்கிறது. ஆற்றுப்படை நூல்கள்ல சிறிய நூல் எது? பெரும்பாணாற்றுப்படை 248 அடிகளை உடையது. ஆற்றுப்படை நூல்களிலேயே சிறிய நூல் பெரும்பாணாற்றுப்படை 248. ஆற்றுப்படை நூல்களில் பெரிய நூல் எது? மொத்தம் 583 அடிகளை உடைய கூத்தராற்றுப்படை, அதாவது மலைபடுகடாம், அதுதான் ஆற்றுப்படை நூல்களின் பெரிய பெரிய நூல். திணையால் பெயர் பெற்ற பத்துப்பாட்டு நூல்கள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் 4 இருக்கு. அதுல அகத்திணைக்கு 3, புறத்திணைக்கு 1. சரிங்களா? திணையால் பெயர் பெற்ற பத்துப்பாட்டு நூல்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? 4. அகத்திணைக்கு 3, புறத்திணைக்கு 1. அடுத்த வீடியோல வேறு ஒரு முக்கியமான தமிழ் கருத்துக்களோடு சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.